Hello friends, welcome to இன்பப்பயணம் YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போன வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமாக வெட்டியிருந்தாங்க. ஒன்று பார்த்திங்கன்னா டிராக்டரில் வந்து வெட்டியிருந்தோம். இன்னொன்று பார்த்திங்கன்னா ஆட்கள் வந்து வெட்டுற மாதிரி வந்து விட்டுருந்தாங்க. போன வீடியோவில் வந்து வண்டியில் வெட்டுறதை வந்து போட்டிருந்தாங்க. அதை வந்து பார்க்காத இருந்தீங்கன்னா மேலே ஐகார்டில் கொடுக்குறேன், அதை போய் பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோவில் வந்து ஆட்கள் வெட்டுறதை மட்டும் எப்படி வெட்டியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்க்கலாங்க. ஆட்கள் வெட்டுறதும் பார்த்திங்கன்னா ரெண்டு விதமாக வெட்டுவாங்க. ஒன்று பார்த்திங்கன்னா குத்தவையாக வந்து வெட்டுவாங்க, அதாவது ஏக்கராவுக்கு இவ்வளோன்னு சொல்லி பேசி வெட்டுவாங்க. இன்னொரு மெத்தட் பார்த்திங்கன்னா கூலியாக வந்து டெய்லி வேலை செய்கிற மாதிரி வந்து வெட்டிட்டு போவாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கூலியாக தாங்க விட்டுருந்தோம். ஏக்கரை கணக்காக பேசி வெட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எந்த வேலையுமே இருக்காது, அவங்களே எல்லா வேலையுமே செஞ்சு கொடுத்துட்டு போயிடுவாங்க. கரெக்டான ஈரத்தில் வந்து மஞ்சக்காடு இருந்துச்சுன்னா அவங்க சூப்பராக வந்து வெட்டுவாங்க. கொத்தில் வெட்டுறதுக்கும் நல்லாயிருக்கும். ரொம்ப ஈரமாக இருந்துச்சுன்னா சத சதன்னு அப்படியே வந்து கொத்தில் பிடிச்சிக்குங்க. இவங்க பாருங்கள், சூப்பராக வந்து தூர் தூராக வந்து வெட்டி எடுத்துகிட்டு மறுபடியும் வந்து உதறி போடுறாங்க. மஞ்சத்தூர் வந்து வெட்டினதுக்கப்புறம் கரெக்டான பதத்தில் இருந்துச்சுன்னா மண்ணெல்லாம் வந்து சூப்பராக விழுந்துருங்க. பார்த்திங்கன்னா அவங்க உதறப்பயே வந்து மண் எல்லாம் சூப்பராக விழுந்து கரெக்டாக வந்து அந்த மஞ்சத்தூரை மட்டும் எடுத்து தனியாக போடுறாங்க. மஞ்சத்தூர் வந்து வெட்டி எடுத்ததுக்கப்புறம் அந்த இடத்த வந்து கொத்துலேயே வந்து நிறவிட்டுறாங்க. இது மாதிரி நிறவிட்டாங்கன்னா அடுத்ததாக நம்ம தூர் வெட்டி போடுறதுக்கு கொஞ்சம் சவுனாக வந்து இருக்குங்க. கரெக்டான சவுனான இடத்துல வந்து போடுறதுக்கு அவங்களுக்கு வசதியாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா பனங்காளி மஞ்சளுங்க. நம்ம கடைசியாக வந்து வெட்டி எடுக்கிறப்ப இப்படி தாங்க இருக்கும்.
மஞ்சத்தூர் வந்து வெட்டி போட்டதுக்கப்புறம் வந்து ஒடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மஞ்சள் வந்து நீளமாக இருக்கிறது வந்து விரலி மஞ்சளுங்க. அதே வந்து கிழங்கு வேரோடு இருக்கிறது வந்து கிழங்கு மஞ்சளுங்க. ஒடிக்கிறது பார்த்திங்கன்னா விரலி மஞ்சளை வந்து ஒடிச்சு வண்டியில் வந்து போட்டுருவாங்க. கடைசியாக வந்து அந்த கிழங்கு எல்லாத்தையும் வந்து அள்ளுவாங்க. பச்சையாக இருந்த மஞ்சத்தாள் வந்து காஞ்சதுக்கப்புறம் கட்டி வச்சுருவாங்க. கத்தையை வந்து கட்டி வச்சுருந்தோம். அந்த கத்தையை வந்து பார் மேலேயே வந்து வச்சுருந்தாங்க. மஞ்சள் வெட்டுறப்போ அந்த கத்தையை வந்து ஓரமாக எடுத்து வச்சுட்டு மண்டி வந்து மஞ்சள் வெட்ட ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம வந்து அந்த தாள் கத்தையை வந்து விர வெறிக்கிறதுக்கும் வந்து பயன்படுத்திக்கலாங்க. மஞ்சள் வேக வைக்கிறதுக்கும் பயன்படுத்திக்கலாம். கொத்தில் வந்து மஞ்சத்தூரை வந்து வெட்டி போட போட ஆட்கள் வந்து இது மாதிரி ஒடிச்சு கொண்டு வந்து வண்டியில் வந்து கொட்டிடுவாங்க. பார்த்திங்கனாவே தெரியும், நிறைய பேர் இருக்கிறப்போ சீக்கிரம் வந்து காடு வந்து சீக்கிரம் வெட்டி ஆகிடுங்க. கொஞ்சமாக ஆள் இருக்கிறப்போ காடு வந்து அவ்வளோ சீக்கிரம் வெட்டி மு வெட்ட முடியாது. மஞ்சத்தூரை வந்து எப்படி ஒடிக்கிறாங்கன்னு காமிக்கிறேங்க, வாங்க பார்க்கலாம். மஞ்சள் ஒடிக்கிற சவுண்டே கேட்குறதுக்கு சூப்பராக இருந்திருக்கும். உண்மையாலுமே தனியாக ஒடிக்கிறப்ப கூட அந்த சவுண்டு வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காதுங்க. நிறையா பேர் ஒடிக்கிறப்ப அந்த சவுண்டே வந்து சூப்பராக இருக்கும்.
மஞ்சள் வந்து எப்படி கொட்டியிருப்பாங்கன்னு பார்த்துருப்பீங்க. இது பார்த்திங்கன்னா வரப்போகிறமாக வந்து சேனக்கிழங்கு வந்து போட்டிருந்தாங்க. கிழங்கு வந்து எவ்வளோ ஊ ஊறி இருக்குன்னே தெரியாது யாருக்குமே. அவங்க வெட்டுறப்ப பார்த்திங்கன்னா அடிபட்டுருச்சு கொஞ்சம். கொத்தில் மஞ்சள் வெட்டுறது பார்க்குறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. ஆனால் அவங்களுக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம். உண்மையாலுமே அந்த ம புடியை வந்து பிடிச்சி நல்லா இறுக்கமாக பிடிச்சி வெட்டுறப்ப பார்த்திங்கன்னா நல்லாவே வலிக்குங்க. அதே வந்து புதுசாக நாம் போய் வெட்டுறப்போ பார்த்திங்கன்னா கை ஃபுல்லாக கொப்பளம் வந்து போட்டுரும். அவங்களுக்கு வந்து அனுபவங்க. அந்த ப்ராக்டிஸ்னால தான் வந்து அவங்களுக்கு வந்து வெட்டுறக்கே வந்து ஈஸியாக இருக்குது. மஞ்சள் வெட்டினதுக்கப்புறம் இது மாதிரி குட்டானா போட்டுருவாங்க. வந்து ஒவ்வொருத்தராக வந்து ஒடிச்சிட்டு போயிடுவாங்க. நம்ம தோட்டத்தில் வெட்டின மஞ்சள் வந்து கிழங்கு தனியாக விரலி தனியாக இது மாதிரி குட்டானா போட்டுருவாங்க. வேவிக்கிறப்ப பார்த்திங்கன்னா கிழங்கு தனியாக வேவிச்சு போட்டுருவாங்க, விரலி தனியாக வேவிச்சு போட்டுருவாங்க. ஒரு வேல் மட்டும் களமாட்டம் அமுத்தி விட்டு போட்டிருந்தாங்க. அது வந்து பத்தாதுன்ட்டு இன்னொரு வேலியை வந்து ரொட்டவேட்டரில் வந்து ஓட்டி விட்டுட்டு அது மேலேயே வந்து வண்டி விட்டு அமுத்தணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா சூப்பராக களமாட்டம் வந்து வந்துருங்க. இது மாதிரி வந்து ஓட்டினதுக்கப்புறம் பார்க்குறக்கு இப்படி தாங்க இருக்கும். களம் பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் விட்டு ஓட்டலைங்க. அந்த மஞ்சள் வெட்டினதுக்கப்புறம் அந்த ஈரமே வந்து இருக்குங்க. அதுலேயே வந்து களமாட்டம் அமுத்தி விட்டோம்னா இது மாதிரி செட் ஆயிரும். இதுவும் வந்து நாம் மஞ்சள் வேக வச்சதுக்கப்புறம் கொண்டு போய் வந்து கொட்டுறப்ப இது அந்த ஈரத்துலேயே வந்து நல்லாவே செட் ஆயிருங்க. மிச்சம் இருக்கிற மஞ்சள் வெட்டின தோட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா அஞ்சேர் கலப்பையில் வந்து ஓட்டி விட்டாச்சு. ஓட்டி விட்டதுக்கப்புறம் தக்கப்போண்டு வந்து போடலான்ட்டு இருக்கோங்க. சும்மா வந்து ஓட்டி மட்டும் விட்டுருக்குது. இனிமேல் தாங்க வந்து தக்கமூண்டு வந்து போடணும். கடைசியாக ஓட்டினதுக்கப்புறம் பார்க்குறக்கு இப்படி தாங்க இருக்கும். ஆட்கள் வந்து மஞ்சள் ஒடிக்கிறப்பயே பார்த்திங்கன்னா பனங்காளி வந்து சாக்கில் வந்து போட்டு வச்சுருவாங்க. நம்ம ஒவ்வொரு சாக்காக கொட்டுறப்ப பார்த்திங்கன்னா இப்படி தாங்க குட்டானமாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து உடச்சி விட்டோம் காய வச்சோம் அப்படின்னா நல்லாவே வந்து மொறு மொறுன்னு காஞ்சி போயிடும். அந்த சவுண்டு கூட நல்லா பார்த்திங்கன்னா படக்குன்னு அந்த சவுண்டு வந்து கேட்கும். ரொம்ப நாளானதுக்கப்புறம் மஞ்சள் வந்து வெட்டினோம் அப்படின்னா அந்த பனங்காளி வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி பேப்பராட்டம் வந்துருங்க. அது பார்த்திங்கனாவே தனியாக தெரியும். மேல் தோல்லாம் போனதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற அந்த மஞ்சள் மட்டும் அப்படியே தெரியிற மாதிரி இருக்குது பாருங்கள். இது மாதிரி வந்து வந்துருங்க.
நல்லா காஞ்சதுக்கப்புறம் இது மாதிரி குட்டானா வந்து கூட்டி வச்சுருவாங்க. இதில் இருக்கிற குப்பை, அதாவது மஞ்சள் ஏதாச்சும் வந்துருந்துச்சுன்னா அதை வந்து தனியாக எடுத்து போட்டுட்டு சாக்கில் வந்து பிடிச்சிருவாங்க. அதை வந்து வெயிட் போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அமௌண்ட் வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஆட்கள் வந்து வெட்டுறப்போ இது மாதிரி செம்மங்குச்சி வந்து வேரோடு பிடுங்கி வந்து போட்டுருவாங்க. வேரோடு பிடுங்கி போட்ட செம்மங்குச்சி வந்து இது மாதிரி ஒரு இடத்துல வந்து குட்டானா வந்து எடுத்து வச்சுக்கலாங்க. ஆட்கள் வந்து கொத்தில் எப்படி மஞ்சள் வெட்டுறாங்க அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடி கீரை செடி வந்து இருந்துச்சு இல்லைங்களா, அது வந்து நல்லாவே முத்திருச்சுங்க, நல்லாவே காஞ்சிச்சு. அதை வந்து தனியாக எடுத்து வச்சோம்னா அடுத்த தடவை விதைக்கு வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம் அந்த விதையை. இந்த வீடியோவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. நாங்கள் எப்படி வந்து மஞ்சள் வெட்டணும் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து காமிச்சிருக்கேங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் அதில் ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். டாடா, பை பாய்.